வணக்கம். மா கண்மணி, பதிவு எண் நானூற்று மூன்று. எனக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் பாண்டிச்சேரி ஸ்ரீ அன்னை. ஸ்ரீ அன்னையின் பாடலை இங்கு நான் பாடுகின்றேன். வாழும் காலங்கள் முழுதும் நீதான் நிம்மதி, புது வாழ்வின் ராகங்கள் தருமோ உந்தன் சந்நிதி. மனம் வாடியே தவிக்கின்ற நேரம் உன் கரம்தான் என் நிம்மதி. தினம் சோதனை மறையாத வாழ்வில் உன் வார்த்தை என் நிம்மதி. என் தெய்வமே என் தஞ்சமே என்றென்றும் நீ நிம்மதி. நிம்மதி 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 என்று வருவேன் உன் சந்நிதி. சந்நிதி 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 வந்தால் பெறுவேன் நிம்மதி. புகழினை தேடி உனதருள் மறந்தால் தருமோ அது நிம்மதி. பொருளினை தேடி பகிர்ந்திட மறந்தால் தருமோ அது நிம்மதி. நீ இன்றி எங்கே இது நிம்மதி, நீதானே என்றும் முழு நிம்மதி. என் தெய்வமே என் தஞ்சமே என்றென்றும் நீ நிம்மதி. நிம்மதி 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 என்று வருவேன் உன் சந்நிதி. உனதன்பை மறந்து உறவெல்லாம் இழந்தால் தருமோ அது நிம்மதி. உலகோடு இருந்து உன் பாதை மறந்தால் தருமோ அது நிம்மதி. மனமென்று மகிழ்வாக நீ நிம்மதி, மகிழ்வென்றும் நிறைவாக நீ நிம்மதி. என் தெய்வமே என் தஞ்சமே என்றென்றும் நீ நிம்மதி. நிம்மதி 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 என்று வருவேன் உன் சந்நிதி. சந்நிதி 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 வந்தால் பெறுவேன் நிம்மதி. சந்நிதி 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 வந்தால் பெறுவேன் நிம்மதி. நன்றி.